வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பணத்தை ஈர்த்து தரும் செடி நம்ம வீட்டில் இருந்ததுன்னா பணம் பல மடங்கு பெருகும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மருதாணியா, மாதுளை செடியா, வெற்றிலை செடியா, துளசி செடியா, முல்லை கொடியா அல்லது மணி பிளான்ட்டா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்ல, கொடி வகையில் சேரும் இந்த செடிகளை வீட்டின் முன் வளர்க்கலாமா வேண்டாமா, அது மட்டும் அல்ல, பூக்காத அது மட்டும் காய்க்காத செடியை வீட்டில் வைத்தோனா குழந்தை பிறப்பதில் பாதிப்பு ஏற்படுமா அப்படிங்கிற பல கேள்விகளுக்கான விடையாக தான் இந்த பதிவு உங்களுக்கு இருக்கும். நம்ம வீட்டிற்கு முன்பாக எந்தெந்த செடியை வளர்க்கலாம், வளர்க்கக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். நம்மளுடைய மண்ணில் வளர்ந்து நிற்கும் ஒவ்வொரு செடி கொடி மரத்திற்கும் ஒவ்வொரு விதமான அற்புத தன்மை இருக்குது அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். சில மரம் பார்த்தோன்னா, சில செடிகள் பார்த்தோன்னா அதனுடைய மகிமையை நம்ம நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். சில செடிகளின் மகிமைகளை நம்மால் அறிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்க முடியாத காரணம்னால சில செடி வகைகளை நம்ம வீட்டில் வைக்கக்கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. இயற்கையின் கொடையை நம்ம கைக்குள்ளே அடக்கிடவே முடியாது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். எத்தனையோ அதிசய மரம் செடி கொடிகள் நம்ம பூமியில் இருந்தாலும் கூட சில செடிகள் சில மரங்களை நம் வீட்டிற்கு முன்பாக வளர்க்கக்கூடாது அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் பார்த்தோன்னா பணத்தை ஈர்த்து கொடுக்கும் சில செடிகள் நம்ம வீட்டிற்கு முன்பாக வைத்தோன்னா பணம் ஏதாவது ஒரு வகையில் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத அதிசயத்தை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். அப்படி பணத்தை ஈர்த்து நம்வசம் ஆக்கி கொள்ளும் மிக மிக அற்புதமான இரண்டு செடி என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக பார்த்தோன்னா மருதாணி செடி. மருதாணியை போட்டுக்கிட்டு வந்தாலே அவ ஒரு மகராசி அப்படிங்கிற சொல் வழக்கம் இருக்குது. செக்க செக்க சிவக்க சிவக்க மருதாணியை கையில் வச்சாலே போதும், மனதில் ஒரு விதமான புது உற்சாகம் குடிக்கொள்ளும். அது மட்டுமல்ல, முகமும் மலர்ச்சியாக இருக்கும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. மகாலட்சுமியோட அம்சமாகவே கருதப்படும் இந்த மருதாணி செடி காரிய வெற்றியை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. அது மட்டுமல்ல, செல்வ வளத்தை அதிகமாக நமக்கு கொடுக்கக்கூடிய முக்கியமான செடியில் இந்த மருதாணி செடியும் ஒன்று. அதே போல மாதுளை செடி மகாலட்சுமிக்கு ரொம்பவே உரித்தான விருப்பமான மாதுளை செடியை நம்ம வீட்டிற்கு முன்பாக வைப்பதன் மூலம் பணத்தையும் செல்வத்தையும் நம் வீட்டில் வசியம் செய்வதற்காக மிக மிக ஒரு அற்புதமான செடியாகவே பார்க்கப்படுது. காலையில் எழுந்தோன அந்த மாதுளை செடியையும் மருதாணி செடியையும் நம் வீட்டிற்கு முன்பாக இருக்கும் அந்த செடிகளை பார்த்தோனாலே அந்த நாள் நமக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிறைந்த நாளாகவே இருக்கும். செல்வ செழிப்பு அதிகரிக்கும் நாளாகவே அந்த நாள் முதல் நம் வாழ்வில் மாற்றங்கள் நிகழும். அடுத்ததாக பார்த்தோன்னா கொடியில் படரும் செடி அப்படின்னு சொல்லப்படும் இந்த சந்தன முல்லை, இந்த மாதிரி முல்லை பூக்கள் கொடி வகைகள் சேர்ந்தும் அந்த செடியை வீட்டிற்கு முன்பாக வைக்கலாமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. பொதுவாகவே கொடியில் படரும் செடி கேதுவின் அம்சமாகவே பார்க்கப்படுது. இந்த கொடி வகையில் சேரும் அந்த செடியை முடிந்தவரை வீட்டிற்கு முன்பாக வைப்பதை தவிர்த்துவிட்டு வீட்டிற்கு பின்புறமாக வைக்கலாம். பின்புறமாக அந்த செடி படரும்படி நம்ம அதற்கு வழிவகை செய்து கொள்ளலாம். அல்லது வீட்டிற்கு இருபுறமும் அதை வைத்து அந்த கொடி படரும்படி நம்ம வழிவகை செய்து கொள்ளலாம். முடிந்தவரை வீட்டிற்கு முன்புறமாக வைப்பதை தவிர்த்து விடுவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறந்ததாகவே பார்க்கப்படுது. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா குழந்தை பிறப்பதில் இந்த செடிகளுக்கு காரணம் இருக்கா அப்படிங்கிற கேள்வி மிக மிக ஒரு முக்கியமான கேள்வியாக பார்க்கப்படுது. பொதுவாகவே பார்த்தோன்னா நம்ம வாழ்வில் குழந்தை பிறப்பதிலிருந்து அது பெண் குழந்தையாக இருந்தால் அது வளர்ந்து பூப்பெய்தி திருமணம் நடத்தி வைத்து வம்சம் வம்சமாக வாழையடி வாழையாக குடும்பம் செழிக்க செழிக்க வளர்வது தான் நம்மளுடைய குடும்ப பழக்கம். வாழையடி வாழையாக வம்சம் விருத்தி அடையணும் அப்படின்னு தான் நம்மளுடைய வாழ்க்கை முறை போய்கிட்டு இருக்கு. அந்த வகையில் பார்த்தோன்னா பூக்காத அது மட்டும் காய்க்காத சில செடிகளை வீட்டில் வைப்பதினால குழந்தை பிறப்பதில், அதாவது குடும்பம் விருத்தி அடைவதில் பாதிப்புகள் பல இருக்குது அப்படின்னு தெரிஞ்சும் அதை வீட்டில் வைப்பதை முற்றிலுமாக தவிர்த்து விடலாம். அந்த வகையில் பார்த்தோன்னா வெற்றிலை செடியை பூக்காத காய்க்காத செடி லிஸ்ட்டில் சேர்த்து கொள்ளலாம். அடுத்ததாக பார்த்தோன்னா மணி பிளான்ட். இந்த வெற்றிலை செடி அப்படின்னு சொல்லப்படும் அந்த வெற்றிலை செடி பூக்காத காய்க்காத ஒரு தன்மையை கொண்ட அந்த செடி குடும்பம் வம்சம் வம்சமாக விருத்தி அடையணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க முடிந்தவரை வெற்றிலை செடியை வீட்டில் வளர்ப்பதை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது தான் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சாஸ்திரப்படி பார்த்தோன்னா வெற்றிலை செடி ஒரு ஆண் செடியாக கருதப்படுது. இந்த செடியை தனியாக வளர்த்தோன்னா வீட்டில் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், சண்டை சச்சரவு வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அதனால் வெற்றிலை செடியோடு ஏதேனும் ஒரு செடியை சேர்ந்து வளர்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே உன்னதமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. கூடுமான வரை வெற்றிலை செடியை வீட்டில் வளர்ப்பதை தவிர்த்து விடுவது மிக மிக நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா மணி பிளான்ட். இப்போது எல்லாருமே அந்த மணி பிளான்ட்டை வீட்டில் வளர்த்தோன்னா பணத்தை ஈர்த்து கொண்டு வரும் செடி அப்படின்னு எல்லாரும் சொல்வதை கேட்டு எல்லாருமே அதை வளர்க்க ஆரம்பிச்சிருக்கோம். பொதுவாகவே பார்த்தோன்னா அந்த மணி பிளான்ட் அப்படின்றது பூக்காத காய்க்காத தன்மையை கொண்ட ஒரு கொடி வகையை சேர்ந்தது. பொதுவாகவே இது தண்ணியில் வைத்தாலே அதிக அளவு படரும் தன்மை கொண்ட அந்த செடியை முடிந்தவரை வீட்டின் தென்கிழக்கு மூலையில் வைப்பதை உறுதி செய்து கொள்ளலாம். முடிந்தவரை தென்கிழக்கு மூலையில் வைத்து இந்த செடியை பராமரிப்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகவே பார்க்கப்படுது. பொதுவான கருத்து என்னன்னா, பூக்காத காய்க்காத செடியை வீட்டில் வளர்ப்பதை குறைத்து கொண்டு நம் வம்சம் விருத்தி அடைவதற்கான அத்தனை வழிகளையும் செய்து நம் வாழ்வில் சகல சௌபாக்கியத்தையும் பெற்றுக்கொண்டு வாழ்வில் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.